மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவையொட்டி நடைபெற்ற மாணவர் yoga நிகழ்ச்சி அதிமுக கரைவேட்டிகளின் கட்சி கூட்டமா முடிவடைஞ்சது. மாணவர்கள் yoga செய்வதற்காக பனியன் வழங்கப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கிற பல்வேறு கல்லூரிகளின் மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் தரையில் அமர வைக்கப்பட்டாங்க. பல்கலைக்கழக துணைவேந்தர் செல்லத்துரை நிறுத்தாமல் அமைச்சர்களின் புகழ பாடினதுனால அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மேடை அருகே போய் செல்லத்துரையின் பேச்சு நிறுத்தினார். மேடையில் அமர்ந்திருப்போரின் பின்னாலும் மைக் பின்னாலும் அதிமுக மாவட்டம், வட்டம், ஒன்றியம் என கட்சியினர் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. மேடையில் அமைச்சர்கள் பேசும்போதும் மாணவிகள் yoga செய்த போதும் வனத்துறை அமைச்சர் சீனிவாசன் தூங்கி வழிஞ்சார். இது எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிற்கு அமைச்சர் கண்டுபிடித்த தூங்காசனம் அப்படின்னு மாணவர்கள் கேலி செஞ்சாங்க. அமைச்சர்கள் அன்பழகன், ஆர் பி உதயகுமார், செங்கோட்டையன், காமராஜ், விஜயபாஸ்கர், செல்லூர் ராஜு பங்கேற்றனர். நிகழ்ச்சி முடியும் வரை மேடையை ஆக்கிரமித்த கட்சியினரை யாருமே கட்டுப்படுத்தாததால போட்டோ மற்றும் வீடியோவுக்கு போஸ்ட் கொடுப்பதற்காக மாறி மாறி முண்டியடிச்சு முன்னால் போனாங்க. நிகழ்ச்சியின் நிறைவுல மாணவர்களோடு சேர்ந்து அனைத்து அமைச்சர்களும் yoga செய்ய போவதா அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவிச்சிருந்தார். ஆனா கடைசி வரையில் தரையில் அமர்ந்திருந்த மாணவர்களும் yoga செய்யல, அமைச்சர்களும் yoga செய்யல. மொத்தத்துல மாணவர்களின் yoga அதிமுகவினரால் ஸ்வாகா ஆயிடுச்சு.